எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு திங்கட்கிழமை காலை வணக்கம் எல்லாருக்கும்.
உண்மையை பேசு, ஊருக்காக பேசு, உருப்படியா பேசு, அக்கம் பக்கம் பார்த்து பேசு.
பெரிய பாரதியாரு காலங்காத்தால வந்து பொன்மொழி சொல்லிட்டு இருக்காரு. போட அந்த பக்கம்.
என்ன குழம்பு வைக்கன்னே தெரியல, சொல்லுங்க என்ன செய்யலாமான்னு. நேற்று கறி எடுத்து குழம்பு வச்சு மூணு நேரம் ஓட்டிட்டேன். இன்னைக்கு சோறு வச்சு சோறு சாப்பிடணும்னு குழம்பு வைக்காது இருக்குதே, என்ன குழம்பு வைக்கலாம் யோசனை பண்ணு. பாருங்க சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சரி அஞ்சாறு பருப்பு போட்டு உப்பு பருப்பு மாதிரி பருப்பு மாதிரி போட்டு ஆட்டிடலாமான்னு தான் ஒரு ஐடியாவில் இப்போ பருப்பு தான் வேக போட போறேன். கத்திரிக்காய் கறிலான்னு பார்த்தேன், மூச்சு பின்னாடி வரல.
நல்லா இருக்கும். ம்.
சரி பருப்பு காடி சரி ஓகேன்னு அப்படியே பருப்பு போட்டு வெங்காயம் மிளகா தாளிச்சு கொட்டி ஆட்டிட வேண்டியது உரல்ல போட்டு இன்னைக்கு அதான் செய்ய போறேன். காய் போட்டு வச்சா தீமனை சப்பத்தான் நீ பருப்பு போட்டு வைக்கிறியா பருப்பு போட்டு வைக்கிறேன்னா இந்த மாதிரி நம்ம பருப்பு நம்ம வேவிச்சு நம்ம உப்பு பருப்பு மாதிரி நல்லா வெங்காயம் மிளகாலாம் போட்டு பொரிச்சு கொட்டி ஆட்டணும்னு வச்சுக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக அருமையாக இருக்குது. கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம், இல்லை நெய் ஊற்றி சாப்பிட்லாம். அப்படியே உள்ளே தானாக உள்ளே போகும். சரி இப்போ அதுதான் செஞ்சு இப்போ நான் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சு அது செஞ்சு, அஞ்சாறு மாதமே இருக்கும். சரி அது இன்னைக்கு செய்யலாம். உரலையும் க்ளீன் பண்ணிட்டேன், போட்டு ஆட்டிக்கலான்னு இப்போ அதுதான் வேக போட போகிறேன். பாருங்க நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் தண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம ரசம் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த தண்ணி கொஞ்சம் நிறைய வச்சு பருப்பு தண்ணி எடுத்து ரசம் வைக்கும், சூப்பராக இருக்கும். நான் வச்ச ரசம் அப்படியே இருக்குது, தீரவே இல்லை.
கறி குழம்பு வைக்கும்போது எதுக்கு ரசம் வைக்கிற?
தீரல ரசம் அப்படியே இருக்குது. அதனால இன்னைக்கு ரசம் வைக்கணும். அந்த ரசம் தீர்ந்தாதான் ரசம் வைக்க போறேன். பருப்பாட்டி வேணா ஏதோ ஒரு பொரியல் செஞ்சுக்கான்ட்டு ஐடியாவில் இருக்கிறேன். இப்போ வந்து பருப்பு போட்டுக்கிறேன். துவரம் பருப்பு தான் பாருங்க. பருப்பு போட்டு வேப்போம், கழுவி கட்டு பண்ணி வச்சுக்கோம்.
நார்மல் துவரம் பருப்பு.
ஆமாம், அதுக்குன்னு குருணை பருப்புன்னு விற்கிது கண்ணே ஆட்டுறதுக்கு.
ம்.
இந்த பருப்பு தான் இந்த மிஷினில் அரைக்கும் போகிறதுல உடையுது இல்லை, அதை தனியாக எடுத்து வச்சு அதுதான் குருணை பருப்புன்னு விற்கிறாங்க.
ஆமாங்க.
ஆட்டுறதுக்குன்னே குருணை பருப்புன்னு விற்கிது. நாம தனித்தனியாக வரல, எதுக்கு முப்பது ரூபாய்க்கு அரிசி பருப்பு போடுறாங்க, நாம் எதுக்கு போய் போய் அதை வாங்குவோன்னு தான்.
ஒரு கப்பு.
ஒரு கப்பு கண்ணு, ஒரு கப்பு நிறைய போட்டிருக்கிறேன், போதும். இதே போதும் எங்களுக்கு. இதே நிறையா ஆட்டணும்னா பருப்பு அரிச்சு போட்டுக்கோ. கல் இருக்காது தான், இருந்தாலும் ஒரு அரி அரிச்சு போட்டுக்கோ. பருப்பு வந்து நான் ஒரு அஞ்சாறு வாட்டி நல்லா கழுவிட்டேன். தண்ணி இப்படி வெள்ளையாக வர வரையும் கழுவுங்க பருப்புலாம். நிறையா பேர் கடை பருப்பு தான் போட்டு சாம்பார் வைக்கணும் அப்படின்லாம் ஐடியா எடுக்கிறாங்க. நான் வைக்கிற மெத்தடில் நீங்கள் ரேஷன் கடை பருப்பே சாம்பார் வைங்க, ஹை லெவலாக எப்படி சாப்பிடுவாங்க தெரியுங்களா? நான் ரேஷன் கடை பருப்புல ஏதோ சாம்பார் வைக்கிறேன், அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அந்த மாதிரி நான் வைக்கிற மெத்தடில் பாரு.
கடையெல்லாம் எவ்வளவு பருப்பு ஏம்மா?
கடையிலலாம் தெரியலையே சாமி, வாங்கினாதான் தெரியும்.
ம்.
அது இருக்கு நூறுரூவாய்க்கு மேலே. நூறுரூவாயா வச்சா இருக்கும், இரநூறுவா பக்கம், இரநூறுவா பக்கமாக இருக்குன்னு நினைக்கிறோம்.
கடையில யாராச்சும் வாங்குறவங்க இருந்தாங்கன்னா கமெண்ட் சொல்லுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க பருப்பு என்ன விலைக்கு விக்குதுன்னு.
இரநூறுவாய்க்கு ஒரு பக்கமாக இருக்குங்கண்ணே துவரம் பருப்பெல்லாம். நூறு தாண்டி இருக்கும், கம்மி இருக்காது. நான் ரேஷன் பருப்பு தான் வாங்கி நான் காய வச்சு காய வச்சு ஸ்டாக் எடுத்து வச்சுக்குவேன். இது எதை யூஸ் பண்ணிக்கிறேன் எல்லா குழம்புக்குமே அவ்வளோ நல்லா இருக்குது. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு.
விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூனு. இது எதுக்கு?
இது பருப்பு வேகிறதுக்குன்னு. பருப்பு வேகிறதுக்கு விளக்கணை தானே குளிர்ச்சி, அதுக்கோசரம் ஊத்துறது. பூண்டெல்லாம் பார்த்தா அப்புறமேட்டு தக்காளி போடணும். ஆமாம், பூண்டு எங்கள் ஊரில் கிலோ ஐம்பது ரூபான்னு வாங்கினேன். ரெண்டு கிலோ வாங்கி பாருங்க, கொட்டி நிறைய வச்சுருக்கேன் ட்ரேவில்.
வித்தா நானூறு ஐநூறு ரூபாய்க்கு போயிடும், இல்லைன்னா ஐம்பது ரூபாய்க்கு வந்துடுது.
ஆமாம், போவோம் ஐம்பது ரூபாய்க்கு. இந்த மாதிரி கட்டி நூறுரூவான்னு விற்றாங்க. இதே கட்டி தான் நூறுரூவாய் தனியாக பொறிக்க. இது வந்து கலந்து சின்னது பெருசு எல்லாம் கலந்து இருந்தது. கிலோ ஐம்பது ரூபாய். ஒரு கிலோ வாங்க போனது கூட மனசு இல்லை, கிடக்கட்டுமே போடுங்க அப்படின்னு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம்.
நான் வானது இல்லாத எங்க அண்ணிக்கு போன் அடிச்சு சொல்லிட்டேன், எங்க அக்காவுக்கு போன் சொல்லிட்டேன். எல்லாம் இன்னைக்கு போவாங்க. நேற்று ஞாயிற்றுக்கிழமை கடை லீவு, இன்னைக்கு போய் வாங்குறேன்னு இருக்காங்க. அந்த கொங்காலம்மங்களுடைய மார்க்கெட்டுக்கிட்ட கொங்க கொங்காலம்மன் கோயில் எண்ணெய் கடைக்கு பக்கத்துலயே அடிச்சேன் சின்னத்துக்கு.
ஈரோடு மார்க்கெட் கிட்ட. ஆ. ம்.
இப்படி புசுமா சரி ரேவதி போக சொல்றேன். அனி ஒரு ரெண்டு கிலோ, நான் எனக்கு ரெண்டு கிலோ பத்தாது, ஒரு எனக்கு நாலு கிலோ பூண்டு வேணும். சரி ரேவதி போய் வாங்க சொல்றேன் சத்தை.
ம்.
பெரியப்பா ஏம்மா நீ ஈரோட்லயே இருக்கிற அப்படின்னாரு. ஆமா நான் முந்தா நேற்று போனங்க மாமா, அது பெரிய வண்டியில் போக எனக்கு தூக்கிட்டு வரமுல்ல அப்படின்னா. சரிம்மா ஞாயிற்றுக்கிழமை கடை லீவே, இன்னைக்கு நாங்கள் போகிறோம் அப்படின்னாரு. தக்காளி இருக்குன்னு அஞ்சு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா ஹோட்டலாக எதுவுமே நல்லா இருக்குது, அதுதான் அப்படியே போடுறது.
ம்.
ஓகே வேகட்டு.
எத்தனை விசில் போடணும்?
விசில் இது ஒரு விசில் விட்டாவே போதுங்கன்னு, ரெண்டு விசில் விடலாம், அவ்வளோதான்.
ஓகே.
நான் அதுக்குள்ள நான் இன்னைக்கு முருங்கைக்கீரை தாளிக்கிறேங்கண்ணே. அது முருங்கைக்கீரைக்கு வெங்காயம் எடுத்துக்கலாம்.
முருங்கைக்கீரை எவ்வளவு இது?
கட்டு பத்து ரூபா ஒரு கட்டு.
இது வந்து ஒரு கட்டேம்மா.
சந்தையில் வந்த கட்டு பத்து ரூபான்னு. சரின்னு அன்றைக்கி சனிக்கிழமை உட்காந்து உருவி வச்சுட்டேன். எனக்கு காலை டைம் இருக்காது, காலை டைமே பத்தாதுன்னு. இப்போ இதுக்கு வெங்காயம் எடுத்துக்கலாம். இதுக்கு நான் வந்து பெரிய வெங்காயமே போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் வேண்டாம், பெரிய வெங்காயமே கட் பண்ணி போட்டுக்கிறேன். எங்கள் ஊரில் பாருங்க முருங்கைக்கீரை பத்து ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லுங்க, நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். எங்கள் ஊர்லேயே குச்சி சின்னதாக தான் வைப்பாங்க கட்டு. இந்த வாரம் கட்டு பெருசாக இருந்தது பத்து ரூபாய்க்கு. பரவாயில்ல கட்டு பெருசாக இருந்தது. ரெண்டு கட்டு வாங்கி உருவி தீப்னேஸ்க்கு ஒரு கட்டு கீரை கொடுத்துட்டு நான் ஒரு கட்டு கீரையை வச்சுக்கிட்டேன். இப்போ இது வணக்க போகிறேன். பருப்பாட்டி முருங்கைக்கீரை பொரியல் தான், ரசம் நேற்று வச்ச ரசம் இருக்குது. இவ்வளோதான் நம்ம வீட்டில். இங்கே பாருங்க கிலோ பார்த்தீங்கன்னா பெரிய கட்டி சின்ன கட்டி எல்லாமே கலந்துருக்குது. கிலோ ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபாய்க்கு என்ன மோசமாக போகுது. வெங்காயமே விற்கிது ஐம்பது ரூபாய்க்கு. பூண்டு ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறது எவ்வளோ ஆச்சரியமா இருக்குது. எங்களுக்கே சாக்காகி போச்சு. போ போனதுமே பாயிண்ட் வந்து கொட்டி வச்சுட்டேன் வெங்காயம் மாட்டம் அதுவும் கிடக்குட்டுன்னு. பெரிய வெங்காயம் நாலு கிலோ நூறுரூவா, சின்ன வெங்காயம் நாலு கிலோ நூறுரூவான்னுங்கிறது. வெங்காயம் பாருங்க, இதுல நிறைய இங்க வெங்காயம், இந்த பக்கெட்டு மூடியில வெங்காயம். எங்க வீட்டுல நல்லா வெங்காயமா தான் கொட்டி வச்சிருப்பேன். இதுல வெங்காயம், இதுல பெரிய வெங்காயம், இதுல சின்ன வெங்காயம், இதுல சின்ன வெங்காயம். ஏன்னா சீசன் மாதிரி நம்ம கிடைக்கும் போது வாங்கி வச்சுக்கலான்ட்டு எல்லாம் காய வச்சு அப்படியே காத்தோட்டமா மூடியில எல்லாம் அள்ளி வச்சுக்கிட்டு.
பருப்பு வெந்துருச்சாம்மா?
ஆ வெந்துச்சுக்கண்ணே. இரு அள்ளி பார்த்தா காட்டினா தெரியும். கரண்டி பருப்பு இந்த பதத்துக்கு வந்தால் போதும். ரெண்டே விசில் தான் விட்டேன். பருப்பு சூப்பராக வெந்துருச்சு. குழம்புக்கு வேற மாதிரி தான் வெந்திருக்குது. இது ரெடியாக இருக்குது. இதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இதை காட்டுறேன் பாருங்க. காரத்துக்கு ஏற்ற வரமிளகா ஒரு நாலு வரமிளகா கிள்ளி வச்சிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மல்லி, பூண்டு நல்லா சின்ன கட்டி ஒரு மூணு கட்டி, பெரிய கட்டி ஒரு கட்டி வச்சுக்கோங்களேன். பெரிய பல் ஒரு கட்டி பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராமு, கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இவ்வளோதான். கொஞ்சம் வடகம் போட்டு எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்கலாம். நல்லா வதக்கிக்கணும். இப்போ அதை வதக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
என்ன என்ன நார்மல் என்ன?
நார்மல் கல்லெண்ணெய் தாங்கண்ணே. மூணு ஸ்பூன் கல்லெண்ணெய் ஊற்றுங்க. சனிக்கிழமை செக்கப் போனாலும் கண்ணு டாக்டரு கல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஆயில் எல்லாமே கலந்து கலந்து யூஸ் பண்ணிக்காங்கம்மா. இப்போ கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாம் உங்களுக்கு குறைஞ்சிச்சு, நல்ல கொலஸ்ட்ரால் தான் இருக்குது. நல்ல கொழுப்பு தான் இருந்தா கெட்ட கொழுப்பெல்லாம் போயிடுச்சாம்மா. எண்ணெயெல்லாம் மறுபடியும் ஒரு அப்படியே புழங்கிட்டே இருமா. நாங்கள் நாங்கள் அப்படிதான் சார் புழங்குறோம் அப்படின்னு.
மாற்றி மாற்றி யூஸ் பண்ண.
ஆமா கண்ணு, ஒரே எண்ணெயே பண்ணக்கூடாது கண்ணு. கல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஆயில். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதெல்லாம்
ஃபஸ்ட்டு வரமிளகா,
வரமிளகா தீஞ்சிரும், மழை நீர் ஏ தீ ஆ எடுத்து கொட்டிக்கோ. ஏன்னா வரமிளகா தீய விடக்கூடாது, கருகிடும். எல்லாம் ஒட்டுக்கா போட்டாச்சு. நல்லா வணங்குது. இது கூட வடகம் கொஞ்சம் போட்டுக்கணும்.
வடகம்.
வடகம் பாருங்க, நம்ம போட்டு வச்ச வடகம்.
வருஷத்துக்கே தேவையான வடகத்தை ப பதுக்கியாச்சா?
ஆமா, இருந்தாலும் டக்குன்னு எடுத்து போடுறோம், அதுக்கோசரம் தான் போட்டுக்கிறது. சரி எடுத்து வச்சிருவோம்.
டப்பாவை திறந்தோடனே வாசனை மணக்குது.
கும்முன்னு வருவோம் வடகம். இது வந்து நம்ம கடலப்பருப்புலாம் போட்டோம்னா ஓட்டை விழுந்துரும். கடலப்பருப்பு வேண்டியதில்லை, வேணா அஞ்சாறு உளுந்த பருப்பு மட்டும் போட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம்.
அதான் இதோட ப்ராப்பர் ரெசிபி வீடியோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன்.
நான் போட்டு
ஸோ இந்த வடகம் இப்போ சேலம் ஏமா விலையும் கம்மியாக தான் இருக்கு.
இப்போ வெங்காயம் விலை கம்மியாக தான் இருக்குது.
ம்,
நம்ம ஊர்ல கம்மியா இருக்குது, எல்லா ஊர்லயும் எவ்வளவு இருக்குது நமக்கு தெரியுது இல்ல. நம்ம ஊர்ல நாலு கிலோ நூறு ரூபாய்க்கு விற்குது. நாலு கிலோ இப்ப மூணு கிலோவுக்கு வந்திருக்குது. அது எங்க ரெண்டு கிலோவுக்கு வருமானம் தெரியல. வெங்காயத்தை நம்ம சைஸ் பொறுத்த அளவுக்கு நாலு கிலோ மூணு கிலோ ரெண்டு கிலோன்னு விற்பாங்க. பாருங்க வடகம் கொஞ்சம் போட்டுக்கணும். வடகம் போட்டால் நல்லா இருக்கும், வாசமா இருக்கும், அதுக்கோசரம் போட்டுக்கிறது. நல்லா வணங்கிருச்சு. இது அவ்வளவுதான், நம்ம அடுப்பு அமைச்சிடணும்.
அவ்வளோதானே ஆட்டுறது தானம்மா?
இது ஆட்டுறதுதான் சாமி. கொஞ்சம் ஆறு நாடி ஆட்டிக்கலாம். பாருங்க, தக்காளி பருப்பு வச்சு எடுத்து கொட்டிருக்கேன். இது எல்லாமே போட்டு வணக்கி எடுத்தாச்சு. கொஞ்சம் ஆறு விட்டு போய் உரல்ல போட்டு ஆட்டி வந்துடுறேன். இது வந்து முருங்கைக்கீரைக்கு முருங்கைக்கீரைக்கு மூணு வரமிளகா, தக்காளிலாம் போட மாட்டேன். பெரிய வெங்காயம் தான் ஒரு நாலு பெரிய வெங்காயம், ரெண்டு மூணு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. முருங்கைக்கீரை வணக்குவோம். முருங்கைக்கீரை வந்து அவ்வளோ இரும்பு சத்து, இது அவ்வளோ நல்லது. அதனால முருங்கைக்கீரை வாரம் ஒரு முறையாச்சும் உடம்புக்கு சேர்த்திக்காங்க, நல்லது. இது ஆற வச்சு நம்ம போய் ஆட்டிட்டு வந்துடணும்.
A few moments later.
இன்னைக்கு என்ன உரல்ல தான் ஆட்டுறேன்?
பருப்பு உரலாட்டினா தாங்க நல்லா இருக்கும். ஏன்னா மிக்சியில் போட்டோம்னா தெரிச்சுட்டு ஓடி போயிடும்.
ம், ஆமாம்,
அதான் பருப்பெல்லாம் உரலாட்டிக்கலாம்,
உரல்ல ஆட்டுற டேஸ்டே தனி.
நல்லா இருக்கும். அதான் உரல் சுத்தமாக வச்சுட்டேன். உரல நீட்டாக தான் இருக்குது. கழிவு செஞ்சால் மட்டும் போதும். ஏன்னா அது நல்லா தூசு ரோட்டு மேலே மண்ணெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கழுவி தான் செய்யணும். போட்டு ஆட்டிக்கலாம் நம்ம வணக்கி வச்சதெல்லாம்.
ஓகே,
வெங்காயம், சீரக மிளகா, பூண்டெல்லாம். ஏன்னா பருப்பு நல்லா இதாயிருச்சு, வெந்துருச்சு, அது சீக்கிரம் மஞ்சிரும். இதுதான் கொஞ்சமே லேட் ஆகும். அதுக்கோசரம் பருப்பே உள்ளதுனா தான் நமக்கு இது தக்காளி அப்படி இதாயிரும். இல்லை தக்காளி மயிறது கஷ்டம். இல்லை சூடாக இருக்குன்னா கை வைக்கணும் அதுக்கோசரம்.
அவ்வளோ ரெண்டு சுத்தினா தயாராமா?
வேலை முடிஞ்சுது. நல்லா இருக்கு. எப்போ பார்த்தாலும் நம்ம காய் போட்டு செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல் நல்லா இருக்கும். நம்மள ரெடியாச்சு. பருப்பு ஆட்டிட்டு பாருங்க, டேய் சூப்பரா.
ஆஹா, பார்க்கவே சூப்பரா இருக்கு.
நான் டேஸ்ட் அங்கேயே பார்த்துட்டேன், வலிக்கும் போது டேஸ்ட் அருமையாக இருக்குது.
ம். இந்த நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, செம்மையா இருக்கும். நெய், நல்லெண்ணெய் எல்லாம்.
ஆமாம், நீங்கள் நெய்யில்லைன்னு கவலைப்படாதீங்க, நல்லெண்ணெய் இருந்தால் கூட சாப்பிடலாம். இங்கே பாருங்க, முருங்கைக்கீரை ரெடி. பாருங்க, பத்து ரூபாய்க்கு வாங்கினா இவ்வளோ கீரை இருக்குது. இதை வந்து நம்ம என்ன தேங்காய் திருவி போட்டு நிறையா சேரும். நான் தேங்காய்லாம் போட மாட்டேன். கீரை ரெடி, ரசம் ரெடி. பாருங்க, நேற்று வச்ச ரசம் தான் அப்படியே இருக்குது. சரின்னு புளிப்பாக இருந்துன்னு கொஞ்ச நேரம் பருப்பு தண்ணி ஊற்றி எல்லாம் மிக்ஸ் பண்ணி சூட் பண்ணிட்டேன். ரசமும் ஓகே. நம்ம வீட்டில் இன்னைக்கு இவ்வளோதான் சாப்பாடு, வெள்ளை சாதம் தான். நம்ம எல்லாரும் வாங்க, நம்ம சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஓகே,
சலவையான சாப்பாடு சுட சுட. வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்ன அம்மா கைப்போ ஒரு சர்ப்ரைஸ் பண்றீங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
Tata, bye, see you.
Okay, tata, bye, see you.
வாங்க சாப்பிடலாம்.
ம்.